தாந்த்ரா என்கின்ற ஒரு புத்தகத்தில் ஓஷோ சொல்லுகிறார், சோகமாக இருக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய ஆகப்பெரிய குற்றம் சோகமாக இருப்பதுதான். மகிழ்ந்திருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள், மகிழ்வதற்கான வாய்ப்பை தேடாதீர்கள். வாழ்க்கையின் உயிரோடு இருக்கக்கூடிய வினாடிகளே மகிழ்வதற்காகத்தான் தரப்பட்டிருக்கின்றன என்று எழுதுகிறார் ஓஷோ. நான் இப்படி யோசிக்கிறேன், சீசருங்கிற ஒருத்தனை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, அவனை, ஜூலியட் சீசர். நான் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், எதை பார்த்தாலும் அதுல ஏதாவது ஒரு மோட்டிவேஷன் இருக்கான்னு பார்ப்பேன். நான் மண்ணை கிளம்பி வெளியில் வருகிறது விதைன்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி நான் அப்பன் தோண்டிய கிணறு என்பதற்காக உப்பு தண்ணீரை எல்லாம் குடிப்பதில்லை. நான் யோசிப்பது உண்டு, எது சரியோ அதை போ அதை அந்த வழியில் போவது உண்டு. இறை நம்பிக்கை கொண்டவள் நான். இதை சொல்லுவதில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. யோசித்து பார்த்தால் நாம் எந்த இடத்தில் நம்முடைய சிந்தனையை செலுத்துகிறோம் அந்த இடத்தில் ஒன்றும் இல்லைங்க. சாதாரணமான வறுமையான மாநகராட்சி பள்ளிக்கூடத்தில் கூட படிக்க வைப்பதற்கு சாப்பாடு கொடுத்து அனுப்ப கூட முடியாத வறுமையான குடும்பத்தில் பிறந்தவள் நான். ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கிட்டேங்க. ஒரு விஷயம்தான் என் ரகசியம். பெரிய விஷயம் எனக்கு, உங்களுக்கு சின்ன விஷயம். திருடாதே பாப்பா, திருடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே. எப்போ? பத்து வயசுல கேட்ட பாட்டு, பதினாலு வயசுல கேட்ட பாட்டு. நீ உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். சொற்கள் தான். எனக்கு சீசரை ஏன் பிடிக்கும் தெரியுமா? சீசர் பேச்சாளராக வர்றதுக்கு, பேச்சு பயிற்சி பண்றதுக்காக எத்தனையோ கிலோமீட்டர் தாண்டி கடல் பயணம் செய்கிறான். வரலாறு. போகும்போது கடற்கொள்ளையர்கள் பிடிச்சிடுறாங்க அவனை. அவன் ஒரு தளபதி, அவ்வளவுதான். கடற்கொள்ளையர்கள் பிடித்தவுடன் அவனுடைய சின்ன அந்த இடத்துல நடந்த ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். உங்களில் யாரெல்லாம் சீசருடைய மனநிலையோடு இருக்கிறீர்கள்னு பாருங்க. அவ்வளவுதான், லைஃப் முடிஞ்சது. கடற்கொள்ளையர்களால் பிடிக்கப்படும், பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க, கூட பதினெட்டு பேர். அவன் சொல்றான், இவர் தளபதின்னு. சரி, டுவெண்ட்டி டேலண்ட்ஸ், இருபது தாலந்துகளை கொடுத்து உன் தலைவனை கூட்டு போ. சார் பன்னெண்டு நாள் ஆகும் போறதுக்கு, போயிட்டு வா, உயிரோடு வச்சிருக்கோம். பன்னெண்டு நாள் முடிஞ்சிருச்சுன்னா போறதுக்கு பன்னெண்டு, வர்றதுக்கு பன்னெண்டு, இருபத்தி நாலு நாள் முடிஞ்சிருச்சுன்னா கொலை பண்ணிடுவோம். அப்போ சிரிச்சுக்கிட்டே சொன்னானா சீசர், யோ பிடிச்சிட்ட என்ன டுவெண்ட்டி டாலண்டுங்கிற, ஒரு ஐம்பதாவது கேளுடா டேய், இருபது கேட்குற, சரி ஐம்பது போனாங்க. அவன் அவன் வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், அவர்கள் திரும்பி வருகின்ற வரைக்கும் அவன் அந்த கப்பலிலே ஒரு அடிமை போலவே இல்லை, ஒரு அதிகாரியாகவே வாழ்ந்தான். அவன் எல்லார்கிட்டையும் சொல்றான், என்னை கொன்னுடுங்கப்பா, இல்லைன்னா அவங்க வந்துட்டு நீ என்னை விட்டுட்டேன்னா அவங்க எல்லாரையும் நான் கொன்னுடுவேன்னு சொல்லியிருக்கான். அவர்கள் வருகிறார்கள், ஐம்பது டாலண்டுகளை வாங்கி அவன் விடுதலை செய்யப்படுகிறான். பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நகரத்திற்கு அவன் போய், அங்கே கடற்கொள்ளையர்கள் உங்கள் பகுதியில் இருக்கிறார்கள், நான் இந்த நாட்டின் தளபதி, எனக்கு கடற்படையை தாருங்கள், நான் அவர்களை வென்று வருகிறேன்னு போய் அந்த முப்பத்தி ரெண்டு பேரையும் பிடிச்சு அந்த ஊருக்கு கொண்டு வந்து முப்பத்தி இரண்டு பேரையும் சிலுவையில் ஏற்றினான் என்று வரலாறு சொல்கிறது. What a man, what a hero. நீங்களும் நானும் தான். வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது அந்த பெரிய விஷயத்திற்கு ஆம் சொல்லுகிறோமா, சிறிய விஷயத்திற்கு சரி என்று சொல்லுகிறோமா என்பதில் தானே நம்முடைய வாழ்க்கை சிக்கிக் கொண்டிருக்கிறது. நான் ரொம்ப நுட்பமான ஒரு விஷயத்தை சொல்றேன். தலைமுறையை காப்போம். இன்றிலிருந்து முயற்சி. நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த புத்தகங்கள் எல்லாம் நமக்கானவையா? இல்லை, நம் தலைமுறைக்கானவை. நான் எப்பொழுதும் சொல்லுகின்ற வார்த்தையை சொல்லுகிறேன், எந்த குழந்தையும் நம் பேச்சை கேட்டு வளர்வதே இல்லை, நம்மை பார்த்துதான் வளர்கிறார். ஒரு நுட்பமான பேருண்மையை சொல்லிவிட்டு போகட்டுமா? பெரிய விஷயம் நான் சொல்றது. உங்க பையனோ பொண்ணோ நீங்க எதுவும் சொன்னாலும் கேட்க மாட்டான். கேட்குறானா? கேட்குறாளா? கேட்கறது இல்லையா சார்? உங்க அப்பாவும் இப்படிதான் சார் தலையாட்டினார். ஆனா என்ன தெரியுமா சார், இந்த தலைமுறை தான் பெரியவர்கள் பேச்சை கேட்ட கடைசி தலைமுறை. இன்னும் சோகம் என்ன தெரியுமா, முதல் தலைமுறையின் எதுனா இப்போ இருக்கக்கூடிய ஃப்ரெஷ் ஜெனரேஷனுடைய பேச்சை கேட்க தொடங்கி இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் நாம தான். எங்கள் அம்மாலாம் என் பேச்சை கேட்கவே கேட்க மாட்டாங்க வசந்த் சார். பசிச்சு கிடந்தாலும் சாரி சொன்னாதான் சோறு. உயிரா மானமா, சரி பரவாயில்ல உயிரோடு இருக்கும்போது தான் மானத்தை பற்றி பேச முடியும்னு மூணு வேளைக்கு அப்புறமா முடிவு பண்ணி போய் அம்மாட்ட சாரி சொல்லி சோறு வாங்கி சாப்பிட்ருக்கேன் நான். என் பையனை அப்படி செய்ய முடியலையே என்னால். ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு ஒரு எனக்கு ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி. எனக்கு ஒன்றே ஒன்று. சிக்கி கொண்டோமா? பெரிய விஷயத்த சொல்றேன், எங்கே இருக்கிறோமோ, தமிழ்நாடு அரசு சொல்லுதுங்க நிறைய குழந்தைகளை பெற்றுக்கொள்ளுங்கள்னு. இதே அரசாங்கம் தான் ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னால முக்கோணம் போட்டு சோறெல்லாம் ஒட்டுச்சு.
நாம் இருவர் நமக்கு இருவர். அப்புறமா வந்தாங்க, நாம் இருவர் நமக்கு ஒருவர். பசங்க பார்த்தாங்க, நாம் தான் இருவர், நமக்கு எதற்கு இன்னொருவர்? இப்ப இருக்கிற ஜெனரேஷன், நாம் எதற்கு இருவர்? அவரவர் பாதையில் அவரவர், ஒருவரே பேருண்மை, ஒருவரே சிறப்பானதுன்னு உட்கார்ந்துருக்கான். நிறுவனம் கட்டமைப்பு குலைகிறதா? நான் சொல்றது பெரிய விஷயம், இப்போ சொல்றேன். நாம் காப்பாற்றாமல் யார் காப்பாற்றுவது இவர்களை? ஷேக்வேராவை கையை கட்டினான் ஒருவன் தூக்கில் போடுவதற்கு முன்னால். அவன் கை கட்ட பொழுது கையை கட்டிய அந்த இளைஞனை பார்த்து சேகுவேரா இப்படி சொன்னான், உனக்காகவும் சேர்த்துதானடா போராடினேன். எந்த சமுதாயம் நமக்கு எதிராக இருக்கிறது என்று நினைக்கிறோமோ அந்த சமுதாயத்திற்காகத்தானே நாம் போராட வேண்டும். நினைச்சு பாருங்க. நான் இப்படி சொல்றேன், எனக்கு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்கு. நான் இந்த பத்து நிமிஷத்துல இந்த ரெண்டு மூன்று செய்திகளை ரொம்ப சீக்கிரமா சொல்லிட்டு நான் விடைபெறணும். ஏன்னா அடுத்தது சங்க பாடல்கள் ஒலிக்க இருக்கின்றன. என் பேச்சு எவ்வளவு முக்கியமோ தமிழ் கேட்பது, பாடல்கள் கேட்பது அவ்வளவு முக்கியம் என்று கருதுபவள் நான். பாருங்க, நானும் ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ரீல்ஸ் பார்த்து திடீர்னு ஒரு முப்பது செகண்ட் ரீல், முப்பது செகண்ட் என் வாழ்க்கையை மாற்றிய ரீல் அது. அது ரீல்னு சொல்ல முடியாது, ரியல். ஆர்இஇஎல் இல்ல, ஆர்இஏஎல், ரியல். ஒரு வெள்ளைக்காரன், அது நம்ம நாட்டில் எடுக்கல, வெள்ளைக்காரன். அவன் இப்படி நடந்து போறான், கையில கேமரா, நடந்து போறான். அவனுக்கு பின்னால் அவனை போட்டோ எடுக்கிறான் ஒருத்தன், அவனை கேமரா எடுக்கிறான். ரெண்டு கேமராவும் நமக்கு போகுது முன்னால. அவன் நேரா ஒரு நதி இருக்கு, அந்த நதி கிட்ட போறான். என் வாழ்க்கையில மாற்றம் நிகழ்ந்தது. உங்க வாழ்க்கையில மாற்றம் நிகழுதான்னு பாருங்க, இல்லைன்னா நிகழும். பேரன்பு கொண்டவர்கள் நாம், அறம் சார்ந்தவர்கள் நாம், நிகழும். தமிழ் படித்தவர்கள் நாம், நிகழும். தமிழர்கள் நாம், நிகழும். வரான் ஒரு ஆத்த, ஒரு சின்ன படகு வச்சு அவனை ஆத்த கடந்து விடுறாங்க. ஆத்துக்கு நடுவுல ஒரு கல், பெரிய பாறை, அந்த பாறையில ஏறி உட்காந்துட்டான். அவன் எப்படி ஷூட் பண்றான், ஒரு பெரிய ஒரு மரம், அந்த மரத்தை ஷூட் பண்ணிட்டே இருக்கிறான். திடீர்னு அவனுடைய பேக் பேக்ல திறக்கிறான். இதெல்லாம் பத்து பன்னெண்டு செகண்ட்ல முடியுது. பேக் பேக் திறந்து ஒரு பெரிய ஒரு ஒரு போர்வை எடுத்தா, அது வந்து ஒரு பச்சை கலர்ல இலையெல்லாம் சேர்த்த போர்வை, அதை அப்படியே போத்திக்கிட்டான் மேல. பார்த்தா அவன் அவன் மனுஷ மாதிரியே இல்லை, ஒரு ஒரு மரம் அங்கே கிடக்கிற மாதிரி இருக்கு. அதுக்குள்ளேருந்து அவன் கேமரா செட் பண்ணிட்டான். அந்த கேமரால நமக்கு காட்டுறான் ஒரு பேருண்மையை. அதை வெளியில இருந்து ஒருத்தன் பிடிச்சிட்டு இருக்கான். அந்த கேமராக்காரன் மறைஞ்சு நின்று அதை பிடிச்சிட்டு இருக்கான். ஒன்றும் இல்லைங்க, ஒரு பறவைங்க, பெரும் பறவை கூட்டம் வந்து உட்காருது. அதுல ஒரு பறவை, அது கிட்ட பார்க்கும்போது தான் அப்பான்னு இருந்தது. பெரிய சிறகுங்க.
இப்படி பறந்து வருதுங்க. ஸ்லோ மோஷன்ல காட்டுறான், பறந்து வருது. வந்துட்டு இப்படி வட்டம் அடிக்குது, மறுபடியும் போய் உட்காந்துருச்சு. மறுபடியும் வருதுங்க, மறுபடியும் போய் உட்காந்துருச்சு. ஒரு மூணாவது செகண்ட் வந்ததுங்க. வந்துட்டு அப்படியே தலையை அப்படி உள்ள எடுத்துச்சு பாருங்க, சலுக்குன்னு இவ்வளோ பெரிய மீனுங்க வாயில பிடிச்சிருச்சு. மீன் இப்படி துள்ளுது, அப்படியே போய் அது மரத்துல கிளையில உக்காந்துட்டு தலையில இருந்து வாயில இருந்து அதை எடுத்து காலில் பிடிச்சிருச்சு. காட்டுறாங்க, எனக்கு உடம்பெல்லாம் அதிருது. காட்டுறான், அந்த வால் அசைது, வாய் திறந்து திறந்து மூடுது அந்த மீனுக்கு. இந்த இந்த பறவை இருக்குல்ல, என்ன நினைச்சு தெரியல, கால் தாங்க பிடிச்சிட்டு இருக்கு அந்த மீனை. கண்ணு இங்க தானே இருக்கும் அதுக்கு, ரெண்டு கண்ணு. இப்படி பார்த்துச்சிங்க, அதை பார்த்து காலை இப்படி பிடிச்சது. என்ன நினைச்சுன்னு தெரியல, வாயில மறுபடியும் பிடிச்சிருச்சு மீனை. பிடிச்சிட்டு நேரா பறந்து வந்து தண்ணியில போட்டுருச்சு. இவன் இருக்கிறானே போட்டோகிராஃபர், அந்த அந்த சினிமாட்டோகிராஃபர் எமகாதக, அவன் அந்த பறவையை விட்டுட்டு அந்த மீனை பிடிச்சாங்க போட்டோ, அந்த கேமரால அதை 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 காணொலியை அதை பிடிக்கிறான். மீன் உள்ளே போயிடுச்சுங்க. நிறைய நேரம் ஆக்சிஜன் இல்லாதனால துடிச்சு போயிருக்கு. துடிச்சு போய் கீழே போயிடுச்சு. கீழே போய் மறுபடியும் உயிர் பெற்று அப்படியே வருதுங்க மேலே. மேலே வந்துட்டு இப்படி நின்று ஆடிக்கிட்டே இருந்ததுங்க. ஆ, நின்னபடியே நீந்துது. நீந்திக்கிட்டே இருக்கிற அடுத்த செகண்ட்ங்க, இருபத்தி ஏழாவது ஆறாவது செகண்ட்ல அதனுடைய பின்புறத்துல இருந்து கட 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 கடன்னு முட்டை வருதுங்க. நமக்கு என்ன தெரியுமா சொன்னாவன், அந்த பறவையை போல் இரு, மீனை சாப்பிடு, முட்டைகளை சாப்பிட்டு விடாத, தலைமுறையை சாப்பிட்றாத, தலைமுறையை விட்டுட்டு போ. தலைமுறைக்கானதுதான் எல்லாம். எப்படி விட்டுட்டு போறது இந்த தலைமுறைக்கு ஒரு விஷயத்தை? இதோ இந்த புத்தகங்கள் எல்லாம் தலைமுறைக்கான புத்தகங்கள். குழந்தைகளை இன்றைக்கு, இந்த புத்தாண்டு அன்றைக்கு இன்றைக்கு ஃபேமிலியோட வந்தவர்கள் பெரும் பாக்கியம் செய்தவர்கள். கோவிலுக்கு போவதைப் போலவே சிறந்தது புத்தக திருவிழாவிற்கு நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை அழைத்து வந்தது. பெரியவர்களை பார்ப்பதற்கு சமானம் தெரியுமா உங்களுக்கு? இங்கே இருக்கக்கூடிய புத்தகங்களை தரிசிச்சது பெரியவர்களை சமாளிப்பது, பெரியவர்களை பார்ப்பது, அவர்களை தரிசிப்பது. அந்த வேலைகளை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். இன்னும் அரை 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 விஷயம் இருக்கிறது. ஆறு ஐம்பத்தைந்து சரியாக ஏழு மணிக்கு முடிக்கிறேன். ஒரு அரை விஷயம்தான். நான் இந்த சகோதரி சொல்வதை வீட்டில் போய் கொஞ்சம் எழுதி பாருங்க. ஏன்னா சொற்கள் அவ்வளவு சீக்கிரமாக புரிவதில்லை. எண்ணங்களுக்கு பலம் உண்டு, ரொம்ப பலம் உண்டு. நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறதுன்னு நான் அடிக்கடி சொல்வேன். ரூமி, மரணத்தை தேடுகிறீர்களா? வந்துரும். வாழ்க்கை தேடுகிற வரும். நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. நான் இதை போய் காலேஜில் சொன்னேன். பதினேழு பதினெட்டு வயசு பசங்க. ஒருத்தன் நின்று கத்துறான், நிஜமாவா மேடம்?
நான் எதை தேடுகிறேனோ அது என்னை தேடுகிறதா? டேய், நான் சொல்ல வந்தது வேறடா. அவரவர்களுக்கு ஏற்றது போல் தானே புரிந்து கொள்வார். ரொம்ப முட்டில் அடிபடும் முட்டில் அடிபடும்னு பன்னெண்டு வருஷமா பயந்துட்டு இருந்தேன். அடிபட்டுச்சே பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா. எதை நீ தேடுகிறாயோ அது உன்னை தேடும். நயாகராவை தொட்டு பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேங்க. பத்து வருஷம் தொட்டு பார்த்துட்டேனே. தீவிரத்தன்மை பெரிய விஷயம் நான் சொல்றது. எதை நினைத்தாலும் ஆசைப்படுவது வேறு, ஆசையில் தீவிரத்தன்மை வைப்பது வேறு. இங்க இருக்கிறவங்க எத்தனை பேருக்கு கார் ஓட்ட பிடிக்கும்? லக்ஸுரி கார், நல்ல எண்பதுல தனியா நல்ல மியூசிக் போட்டுட்டு வண்டி ஓட்டிட்டு போனேன். எத்தனை பேருக்கு பிடிக்கும்? எத்தனை பேருக்கும் பிடிக்கும்ல? எங்க தெரியுமா மிஸ் பண்றோம்? பெரிய விஷயம் நான் சொல்றது, குட்டியா தான் தெரியும். யார் கார? அதுல டீட்டெயிலிங் இல்லைன்னா கார் கொடுக்கும் இயற்கை. உங்களுக்கு பீச் ரோட்ல கண்டிப்பா தனியா மியூசிக் போட்டு ஓட்டிட்டு வர வாய்ப்பு கொடுக்கும். ஆனா அது உங்க காரா இருக்காது. ஏன்னா நீங்க அதை கேட்கல. எதை கேட்டாலும் டீட்டெயிலிங்கா கேளுங்க. அப்படி விழிப்புணர்வோடு இருங்க. விழிப்புணர்வோடு நாம் இருப்பதற்கு நமக்கு தடையாக இருப்பது எது என்பதை தேடுங்கள். நான் சொல்லுகின்ற இந்த விஷயத்தை நீங்கள் உங்கள் உங்களுடைய டைரிகளில் இன்றைக்கு எழுதி வைத்துங்கள். உன் காரணங்களால் நீ தோற்கடிக்கப்படுகின்ற பொழுது அந்த காரணங்களின் மீது மட்டும் உனக்கு சந்தேகம் வராதது ஏன்? உனக்காக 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 அவனுக்காக அவளுக்காக இல்லை. எரியறத பிடுங்கன்னா கொதிக்கிறது அடங்கும். எதை இழுக்கிறது? உன்னிலிருந்து தொடங்கு. எப்படி என்னிலிருந்து தொடங்குவது? இதுதான் நான் கடந்த மூன்று மாதங்களாக என்னுடைய மனம் ஆறுகின்ற வரைக்கும் இதை நான் சொல்லிட்டு, முக்கியமா பெண்கள், இளைஞர்கள், பெரியவங்க இருக்கிறோம் இல்லையா, அவங்களுக்கான வாழ்க்கையில பெரிய சோகம் எது தெரியுமா? மனமுறிவு. மனமுறிவு போல் சோகம் வேறு கிடையாது. ஆனா நமக்கு தெரியறதே இல்லை நம் குழந்தைகள் எப்படி அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னு. அவங்களுக்கு நடக்கிற ஒவ்வொரு பிரேக்கப்பும் ஒரு மனமுறிவு தான். அவ்வளோ வலிச்சு கிடக்குதுங்க. நமக்கு யார் யாரோ ஹீரோ, எனக்கெல்லாம் வந்தியத்தேவன் தான். ஆனால் அந்த படம் பார்த்ததுலேருந்து நான் கனவுலெல்லாம் வருவாங்க நைன்த்து ஸ்டாண்டர்டில், ஹே பேபி கம் அப்படின்னு பஞ்சக்கல்ல எனக்கு குதிரையிலலாம் வந்து கூப்பிட்டு போவான்னு நான் நினச்சேன். இப்போ படம் பார்த்துட்டுன்னு நினச்சேன். நல்ல வேளை வரல. எப்பா என் வந்தியத்தேவன் வேறு, என் ஹீரோ வேறு, என் புத்தகம் வேறு. ஓஷோ கிட்ட கேட்டா பத்து புத்தகங்களில் முதல் புத்தகம், அவர் ஒரேஷியஸ் ரீடர், அவர் பத்து புத்தகங்களில் முதல் புத்தகமாக மிர்தாதின் புத்தகத்தை சொல்லுகிறார். என்னிடத்தில் கேட்டால் நான் வேறு சொல்லுவேன். ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு வாழ்க்கை, யாரை போலவும் யாரும் இல்லை. ஆனால் ஃபார்முலாவை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க.
பெரிதினும் பெரிது கேள். இன்னும் பல விஷயங்கள் இருக்கிறது. வாய்ப்பு கிடைக்காமலா போகும்? உங்கள் காதுகளும் இந்த வாயும் சேர்ந்து ஒலிகளை பரிமாறிக்கொள்ளு கொள்ளும் அந்த புனிதமான நேரம் இறைவனால், இயற்கையால், இத்தகைய நன்மையை செய்கின்றவர்களால் மீண்டும் வாய்க்கட்டும். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஆங்கிலத்தில் இப்போ ஜென்ரேஷன்ஸை டிஃப்ரெண்ட்டாக கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு சுமாராக தான் சொல்கிறோம். ஒரு பதினஞ்சு வருஷ கால ஒன்றாம் கிளாஸ்லேருந்து பதின டுவெல்த்து முடித்த காலேஜில் இருக்கிற ஜென்ரேஷனை ஒன் ஜென்ரேஷன் சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு நாற்பத்தாறுலேருந்து அறுபத்தி ஐந்து வரைக்கும் பேபி பூமர் ஜென்ரேஷன் சொல்லுவாங்க. ஸோ இந்த தமிழ் அதோட மொழி எப்படி அது எப்படி கூப்பிடுறாங்கன்னு தெரியலை. அதுக்கப்புறம் ஒரு எண்பது வரைக்கும், அறுபத்தி அஞ்சுலேருந்து எண்பது வரைக்கும் ஜென்ரேஷன் எக்ஸ்ன்னு சொல்ல millennial millennial sorry generation X இருக்குது. நாங்கள் எல்லாம் அந்த ஜென்ரேஷன்லேருந்து வந்திருக்கோம். எண்பதுலேருந்து தொண்ணூற்றி நாலு வரைக்கும், தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் சுமார் மில்லினியல் ஒரு ஜென்ரேஷன் இருக்குது. இந்த நைன்டி ஃபைவ்லேருந்து டூ தௌசண்ட் டென் வரைக்கும் ஜென்ஸின்னு சொல்கிறாங்க, ஜென்ஸின்னு சொல்கிறாங்க. டூ தௌசண்ட் டென்லேருந்து இப்போ இருக்கிறது ஜென்ரேஷன் ஆல்ஃபா. ஏன்னா இந்த அஞ்சு கிளாஸிஃபிகேஷன், இந்த ஓரோ ஜென்ரேஷனும் புரிதல் ரொம்ப கிரிட்டிக்கலான விஷயம். மேடம் இப்போ திருப்பி சொல்லும்போது திருவிழாக்கள் தலைமுறைகளுக்கான முக்கியமான கண்காட்சியும் தலைமுறைகளுக்கானன்னு சொல்லுவோம். பட் இந்த தலைமுறைகள் டிஃப்ரெண்ட், ஒரு நாலு அஞ்சு தலைமுறைகள் இங்கே உட்காந்துட்டு இருக்கோம். அந்த தலைமுறைகள் கூட எப்படி பேசுறது? இப்போ மேடம் பேசும்போது நம்ம எல்லாருமே அஞ்சு ஜென்ரேஷனும் ஈக்குவலி அட் அட்டென்டிவாக இருக்கும். பட் இந்த generation, for example alpha generation கூட பேசுகிறதும் ஜென்ரேஷன் ஜி ஜென்ரேஷன் ஜெட் கூட பேசுகிறதும் மில்லினியல் கூட பேசுகிறதும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ நானும் பார்த்துட்டே இருக்கோம். இப்போ அரசு பணிகள்லேயும் புது டிஎன்பிஎஸ்சி தேர்வு முடித்து புது ஜென்ரேஷன் உள்ளே வர்றாங்க. பழைய ஜென்ரேஷன் பார்த்துருக்கோம், எங்கள் ஜென்ரேஷன் பார்த்துருக்கோம். இந்த தலைமுறைகள் எல்லாமே அணுகிற விதம் வித்தியாசமாக இருக்குது. ஒரு விஷயத்தை அணுகிற விதம் வித்தியாசமாக இருக்குது. அதில் முக்கியமான ஏன் வித்தியாசமாக இருக்குன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும், விலங்குகளில் மனிதன் தான் ஃபஸ்ட்டு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ரொம்ப சப்போர்ட்டோட வாழ வேண்டிய ஒரு விலங்கு. மற்ற விலங்கெல்லாம் பிறந்த உடனே எழுச்சி நம்ம ரன்னிங் பண்ணுவாங்க, இல்லைன்னா அவங்களோட ஆக்டிவிட்டிக்கு வந்துடுவாங்க. பட் ஒரு ஒரு மனிதன், ஒரு குழந்தை ஃபஸ்ட்டு அஞ்சு வருஷம் அவன் ரொம்ப சப்போர்ட் தேவைப்படும். இந்த அஞ்சு வருஷத்தில் தான் அவன் முக்கியமான விஷயம் மொழி கற்றுக்கிறோம், அவன் சொசைட்டியோட டிஃப்ரெண்ட் ஆஸ்பெக்ட்ஸ் அவன் கற்றுக்கிறோம் இந்த அஞ்சு வருஷத்தில், first five years of life. So ஓரோ சம் ஓரோ ஜென்ரேஷனும் இது அணுகிற விதம் வித்தியாசமாக இருக்கும். இல்லைன்னா அந்த விஷயம் உள்வாங்கிறது. ஜென்ரேஷன் ஆல்ஃபான்னா அவர் டூ தௌசண்ட் டென்னுக்கு பிறந்தவங்க பிறந்து விழும் பிறந்து வளரும் போதே வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ரீல்ஸ் ஜென்ரேஷனில் தான் வாழ்ந்துருக்காங்க.
அதே மாதிரி முன்னாடி இருக்கிற ஜென் ஜி ஜென்ரேஷன் அவங்க இப்போது இந்த வேலைவாய்ப்பு அலுவலகங்கள் எல்லாம் இப்போ அவங்க தான் புதுசாக ரெக்ரூட்மெண்ட் பண்ணி இப்போ உள்ளே வர்றாங்க. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற விஷயம் விஷயங்களை சந்திக்கிறது அல்ல சவால்களை சந்திக்கிறது வித்தியாசமாக இருக்குது. ஸோ இது ஏன் புரிய இந்த புரிதல் ரொம்ப முக்கியம். பெற்றோர்கள், நானும் ஒரு ஒரு ஜென் ஆல்ஃபாக்கு பெற்றோராக இருக்கும், அவங்க கூட பேசுகிறது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அவங்க கூட அணுகிறது நம்ம முன்னாடி எல்லாம் எங்கள் தலைமுறையில் கேரட் அண்ட் ஸ்டிக், அப்பா கோவப்படுவாங்க, ஒரு வழி எடுத்து சில சமயம் ச இதுவும் கிடைக்கும், திட்டு கிடைக்கும். புது ஜென்ரேஷன் கூட இந்த கேரட் அண்ட் ஸ்டிக் பாலிசியில் போகிறது ரொம்ப கஷ்டம். என்னென்னா அவங்க பார்க்குற உலகம் வித்தியாசமாக இருக்குது. நாங்கள் இப்போ மேடம் சொன்னோம், அந்த ஜென்ரேஷன் பார்க்குற உலகம் புது ஜென்ரேஷன் பார்க்குற உலகம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ இவங்க இந்த இப்போ பேச்சாளர்களானாலும் எழுத்தாளர்களானாலும் இது எல்லாருமே இப்போ அரசு அலுவலர்களானாலும் இந்த தலைமுறைகளோட வித்தியாசம் எப்படி அணுகிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது இந்த மனித இந்த குழந்தை வளர்ந்து வரும்போது அவனோட பிரெயினில் வயரிங் இருக்குது. இந்த பிரெயின் வயர் ஆகிறதுல வித்தியாசமாக இருக்கும். Because அவனுக்கு கிடைக்கிற இன்புட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இது புரிதலோடு நம்ம பேரண்டிங் ஆனாலும் டீச்சிங் ஆனாலும் அல்ல அவங்க கூட பேசுகிறதானாலும் அவங்களுக்கு இன்புட் புத்தகங்களை அவங்களுக்கு எழுத்தாளர், இப்போ நீங்கள் எழுத்தாளர்கள் புது ஜென்ரேஷனுக்கு எழுதுகிற விதம் இல்லைன்னா அவங்க புரிதல் விதம் விதம் வித்தியாசமாக இருக்குது. இப்போ மேடமே முப்பது செகண்ட் ரீலில் ஒரு பெரிய ஒரு லைஃப் லெசனே சொன்னாங்க. ஸோ புது ஜென்ரேஷனும் ரொம்ப ஷார்ட் ஸ்பேனில் கருத்து சொல்கிற ஒரு ஜென்ரேஷனாக இருக்காங்க. அதே மாதிரி அவங்க அணுகிற அவங்க பார்க்குற படங்கள் இல்லைன்னா அவங்க ஈவன் பெயிண்டிங், இப்போ நான் பார்க்குற ஒரு பெயிண்டிங் எங்கள் பையன்கிட்ட பார்த்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் பார்க்குற விதம் பார்வை அவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. படங்கள், மூவிஸ் ஆனாலும் புத்தகம், ஒரு ஒரே புத்தகம். இப்போ நான் லேஸ்ட்டாக சொல்ல சாலி ரூனின்னு சொல்லி ஒரு புத்தகம் இருந்தது. சாலி ரூனியோட புத்தகம் நானும் படித்தோம், அவனும் படித்தோம். நாங்கள் ரெண்டு பேரும் அதை அதுலேருந்து அதை பார்த்த விதம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஸோ இதுலேருந்து என்ன புரிதல்னா, பேரண்ட் பேரண்ட்ஸான நம்ம இல்லைன்னா கிராண்ட் பேரண்ட்ஸ் இருக்காங்க, குழந்தைகளாக இருக்காங்க, இது தயவு செய்து கொஞ்சம் மைண்டில் வச்சுடுங்க. அப்போ தான் நம்ம ஜென்ரேஷன் கூட பேச முடியும். இந்த ஜென்ரேஷன் கூட பேசுகிறது ரொம்ப கிரிட்டிக்கல். உங்களுக்கு தெரியும், இப்போது எல்லாருமே ஸ்க்ரீன் பார்க்காத, வாட்ஸ்அப் பார்க்காத, யூடியூப் பார்க்காத, நம்ம ஆக்ட் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுங்க, அதில் நம் இதெல்லாமே நம்ம சொல்கிறோம். பட் அது எப்படி ப்ராக்டிக்கலாக அது இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்? நீங்களே தெரியும், குழந்தைகள்னால் இப்போ சின்ன குழந்தைகளே யூடியூப் பார்த்து தான் சாப்பிட்றாங்க. ஸோ இதெல்லாமே நம்மளால் மாற்ற முடியாது. பட் அது எப்படி நம்மளால் ஆக் ஆக்டிவாக இவங்க கூட எப்படி என்கேஜ் பண்ணுறது, ஜென்ரேஷன், இந்த நியூ ஜென்ரேஷன் கூட என்கேஜ் பண்ணுறது, அது ரொம்ப முக்கியமான ஒரு சவால். இதுக்கு நான் ஒரு ஒன்று ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்கிறோம். அது எவ்வளோ ப்ராக்டிக்கலாக நம்ம பண்ண முடியும், பேரண்ட்ஸால் பண்ண முடியும்னு ரொம்ப ஒன்று நான் பார்த்ததுலேருந்து இந்த எல்லா ஜென்ரேஷனுக்கும் ஒரு ஆக்டிவிட்டி எப்போவுமே அவங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஆக்டிவிட்டின்னா, சின்ன வயசில் சின்ன குழந்தைகளுக்கு இயல்பாக இருக்கிறது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. ஸோ ஒரு விளையாட போனாலும் இல்லைன்னா ஒரு கிரவுண்டுக்கு கூப்பிட்டு போனாலும் அல்ல அவர் கூட என்ன சொல்லுவாங்க, ஒரு கொஞ்ச நேரம் you should always spend some time சின்ன குழந்தைங்க கூட வெளியில் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிக்கு தயவு செய்து டைம் எடுத்து பண்ணுங்கள். அது நீங்களும் சேர்ந்து பண்ண. மேடம் சொல்கிறாங்கல்ல, பசங்க நம்ம வாயால் பேசி பிரயோஜனம் இல்லை, உங்களை பார்த்து தான். இப்போ மேடம் சொல்லும் போது தான் நான் என்னோட நான் பேச வேண்டிய ஃபுல் விஷயம் நான் மாற்றி யோசித்தோம். Because தலைமுறைகள் கூட பேசுகிறது தான் புத்தக திருவிழாக்கள்னு சொல்லும்போது தலைமுறை கூட பேசுகிறதுக்கு ஆஸ் எ பேரண்ட் எனக்கு நானே ரொம்ப கஷ்டப்படுறோம். ஸோ நம்ம எப்படி இதை கொண்டு வரலாம்னா, அவங்களுக்கு அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிக்கு நீங்களும் சேர்ந்து தயவு செய்து ஒரு டைம் ஒதுக்கி, நீங்கள் இப்போ நீங்கள் நிறைய இடங்களில் நான் பார்த்துருக்கோம், பாடம் சொல்லி கொடுக்குறோம், பசங்க உட்காந்து கணக்கு போடுறோம், எல்லாமே சொல்கிறோம். பட் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிக்கு அவங்க ஒரு கூட போங்க, குழந்தைகள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அது ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும். அதுலேருந்து நிறைய விஷயங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் கேம்ஸ்லேருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறது இருக்குது. எந்த ரீல்ஸ்லேயும் எந்த யூடியூப்லேயும் கிடைக்காத விஷயங்கள், அந்த எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங் இருக்குல்ல ஒரு கேமில். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ ஒரு ஜென் ஆல்ஃபா கூட ஒரு செஸ் விளையாட்டு வந்தோம் ஒரு மூணு மணி நேரம் முன்னாடி. ஸோ நான் என்னென்னா, சின்ன பையன், ஒரு அஞ்சாம் கிளாஸ் இருக்கும், நான் கேம் தோத்துட்டோம். பத்து வயசு பையன் கூட நான் தோத்துட்டு தான் வந்திருக்கோம். அதுலேருந்து என்ன புரிதல்னா, அவன் அந்த கேமை பார்த்ததுக்கும் நான் பார்த்ததுக்கும் இருக்கிற வித்தியாசம், எனக்கு அந்த டேஞ்சரை நான் புரிதல் முடியல. பட் அந்த விளையாட்டுலேருந்து என்னன்னா, I am able to communicate with him. இப்போ அவன் கூட என்னால் பேச முடியுது. என்னென்னா, I am spending time in mental activity. பண்ண செஸ்ஸும் ஒரு மென்டல் ஆக்டிவிட்டி, நீங்கள் பேசலாம். ஸோ பேரண்ட்ஸுக்கு ஒரு ரிக்வெஸ்ட் என்னென்னா, ப்ளீஸ் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிக்கு பசங்க கூட நீங்கள் தயவு செய்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். Because future இருக்குல்ல, இப்போ நம்ம எஜுகேஷன் ஆனாலும் இது ஃப்யூச்சர் இன்னொரு டென் இயர்ஸில் நம்ம பார்க்குற உலகம் ரொம்ப வித்தியாசமாயிடும். ஆர்டிஃபி அந்த வித்தியாசமாக இருக்க உலகத்துக்கு இப்போது நம்ம நினைக்கிற விஷயங்களிலும் வித்தியாசமான விஷயங்கள் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் முக்கியமான அவங்க கூட புது ஜென்ரேஷன் கூட எப்படி அணுகணும், அவங்க கூட எப்படி பேசணும், அவங்க கூட எப்படி கம்யூனிகேட் பண்ணணும்னு தயவு செய்து எக்ஸ்ட்ரா எஃபர்ட் எடுக்கணும். நானும் லேர்ன் பண்ணிட்டு தான் இருக்கோம். பட் அதை ஒரு விஷயம்.